அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. வணக்கம், இது உங்கள் Kavithu's Valaiyoli. நம்ம ஏன் கோயிலுக்கு போகிறோம்னு கேட்டால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்கும். ஆனால் கோயிலுக்கு வர அத்தனை பேரும் வெறும் பக்தியை அடிப்படையாக வச்சு மட்டுமே கோயிலுக்கு வர்றதில்லை. சிலர் நிம்மதிக்காக, சிலர் கடைசி காலத்தில் அவன் பாதத்தில் சரணடைய, சிலர் கடவுள் மேலே இருக்கிற அன்பில், சிலர் பக்தியில், இன்னும் சிலர் அவங்க மனசில் இருக்கிற பாரத்தை அவன்கிட்ட இறக்கி வைக்க, சிலர் சந்தோஷமான நாளை கொண்டாட, ஒரு சிலர் அவங்க ஆரம்பத்துக்கு ஆசிர்வாதம் வாங்க, இன்னும் சிலர் சுக்கு நூறா உடைஞ்சு போன கனத்த மனதோட. இப்படி பல காரணங்கள், பலவிதமான உணர்வுகள். இப்படி வர அத்தனை பேரும் கோயிலிருந்து போகும்போது அவங்க எதுக்காக வந்தாங்களோ அதை விட முக்கியமாக அவங்க போகும்போது கிடைக்க வேண்டியது மன நிம்மதி தான். அந்த மன நிம்மதியை கொடுக்க வேண்டியது நம்ம ஒவ்வொருத்தருடைய பொறுப்பும் கூட. எதை பற்றி சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? கோயிலில் நம்ம வரிசையில் நின்று நிதானமாக சாமி பார்த்துட்டு வெளியில் வர நேரத்துக்கும், அதே வரிசையில் இடித்து தள்ளிட்டு வேக வேகமாக போய் சாமியை பார்த்துட்டு வெளியில் வர நேரத்துக்கும் ஒரு அஞ்சு பத்து நிமிஷம்தான் வித்தியாசம். ஆனால் இது ரெண்டுத்துக்குமே ரொம்ப பெரிய வித்தியாசம் இருக்குது. நிதானமாக சாமியை பார்த்துட்டு வெளியில் வரும்போது நிம்மதியான மனநிலையோடு வரும். அதுவே இடித்து தள்ளிட்டு வரிசையில் நிற்கிறவங்களோட சண்டை போட்டுட்டு வேக வேகமாக போய் சாமியை பார்த்துட்டு வெளியில் வரும்போது நம்ம எதுக்காக சாமியை பார்க்க போனோமோ அதையும் மறந்து மன நிம்மதியையும் இழந்து தான் வெளியில் வரும். இது நம்மளோட மன நிம்மதியை மட்டும் இல்லை, நம்மளை சுற்றி உள்ளவங்களோட மன அமைதியையும் கெடுத்துடும். ஒரு சிலர் கேட்கலாம், ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் வரிசையில் நிற்கிறவங்களுக்கு தான் தெரியும்னு. நீங்கள் சொல்கிறது நூறு சதவீதம் சரிதான். ஆனால் அது தெரிஞ்சு தானே நம்ம போகிறோம். அது மட்டும் இல்லை, பல மணி நேரம் நிதானமாக காத்திருக்கிற நம்ம கடைசி அஞ்சு நிமிஷமும் அதே நிதானத்தோட சாமியை பார்த்துட்டு வரலாமே. இப்படி வரிசையில் நமக்கு முன்னாடி போகிறவங்க பின்னாடி வரவங்கன்னு யாரை பற்றியும் யோசிக்காம இடிச்சு தள்ளிட்டே போய் வேக வேகமாக சாமியை பார்க்குறது. அப்புறம் முன்னாடி நிற்கும்போது பின்னாடி நிற்கிற யாரை பற்றியும் கவலைப்படாமல் நான் மட்டும் சாமியை பார்த்தா போதுன்ற மாதிரி மறைச்சு நின்றுட்டு சாமியை பார்க்குறது. இன்னும் சிறப்பான விஷயம் என்னன்னா, ஆயிரக்கணக்கான பேர் வரிசையில் நிற்கும்போது அப்போதான் நம்ம சொந்த கதை சோக கதைன்னு எல்லாத்தையும் சாமி முன்னாடி நின்று சொல்கிறது. நல்லா யோசிச்சு பாருங்க, இப்படி எல்லாரும் ஒரு அஞ்சு நிமிஷம்னு எடுத்துக்கிட்டா அப்புறம் பின்னாடி வர ஆயிரக்கணக்கான பேரோட நிலைமை என்ன ஆகும்? இதை விட சிறப்பான விஷயம் என்னன்னா, தெய்வம் இருக்கிற இடத்த சுத்தமாக வச்சுக்கணும்னு சொல்லுவோம். தெய்வம் இருக்கிற இடத்த மட்டும் இல்லை, நம்மளை சுற்றி உள்ள எல்லா இடத்தையும் தான். ஆனால் சாப்பிட்ட குப்பைகளெல்லாம் அப்படியே அங்கங்கே போட்டுடுவோம்.
சுத்தம் செய்கிறவங்க இருக்காங்க தான், ஆனால் நமக்கு தான் இதில் முதல் பொறுப்பு. இந்த குப்பைகளெல்லாம் அகற்றி சுத்தம் செய்கிறவங்க புண்ணியத்தை சேர்த்துக்கிறாங்க. ஆனால் நம்ம அவங்க புண்ணியத்தை சேர்க்க உதவி பண்ணுறோம். இனி கோயிலுக்குள்ளே போகும்போது நம்ம காலணிகளை வெளியில் கழட்டி வச்சுட்டு போகிற மாதிரி நம்ம மனசில் இருக்கிற எல்லா விதமான எதிர்மறையான எண்ணங்களையும் கழட்டி வச்சுட்டு, இல்லை இல்லை தூக்கி போட்டுட்டு அன்பை மட்டும் கோயிலுக்குள்ளே கொண்டு போவோம். அதுதான் இனி வரும் காலங்களில் நமக்கு மட்டும் இல்லை, நம்மளை சுற்றி உள்ளவங்களுக்குமே நிம்மதியை தரக்கூடியது. இது கோயில்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா இடங்களுக்கும் பொருந்தும். கொரோனா காலங்களில் ரெண்டு அடி இடைவெளியை கடைப்பிடிச்ச நம்ம இடைவெளி கூட வேண்டாம், யாருக்கும் எந்த இடையூறும் இல்லாமல் நிதானமாக வரிசையில் நின்று போனாவே போதுமானது. என்னை பொறுத்த வரைக்கும் உண்மையான பக்தின்றது ஒருத்தர் மனசை கஷ்டப்படுத்திட்டு போய் கடவுளை காண்பது இல்லை, அவனோட கண்கள் வழியே பிறரை காண்பது தான். இன்னும் எளிமையாக சொல்லணும்னா அறம் செய்ய விரும்பு. அடுத்த காணொளியில மனநலம் மண்ணுயிர்க்கு ஆக்கம், இனநலம் எல்லா புகழும் தரும் என்னன்னு பார்க்கலாம். அதுவரை காத்திருப்போம். நன்றி, வணக்கம்.